Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இந்திய அணி இப்போ ஒரு வரலாற்றை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சமன் பண்ணியிருக்கோம் சீரீஸை. பட் ஆனா இந்த யங் டீமை வச்சுட்டு இது கூட பண்ண மாட்டோம் அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற நிலைமையில இந்த சமனே வந்து ஒரு பெரிய வரலாற்று வெற்றியா தான் எல்லாரும் கருதுவாங்க. இந்த மேட்சை பத்தி, இந்த மொத்த சீரீஸை பத்தி, அப்புறம் என்னென்ன ஃபியூச்சர் இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து பட்டாபி சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பட்டாபி சார், மேட்ச் பாத்தீங்களா? How இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு?
ஓ சந்தோஷ். ஆமா, பிரெத் டேக்கிங் ஃபினிஷ்ல எந்த லாங்குவேஜ்லயுமே எந்த வார்த்தையுமே அடங்காதுன்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா.
போறவே போறாது, ஜஸ்ட் சைலண்டா சோக் அப் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக் மான்யூமெண்டல் வின்னுங்க இது. நான் சொன்ன மாதிரி எந்த வார்த்தை சொன்னாலும் போராது. Tempted to keep piling on, வேற இந்த வார்த்தையா அந்த வார்த்தையா, அது சொல்லணுமா இது சொல்லணுமான்னு. பட் ஃபினாமினல், பயங்கரமான, எப்படி சொல்றது, வார்த்தையே இல்லைங்க. ரியலி யூஸ்வலா வார்த்தை இல்லாம போறது கிடையாது. நிறைய பேர் நிறைய வார்த்தை பேசுறேன்னு சொல்லுவாங்க, தவிர இந்த அக்கேஷன்ல வார்த்தையே இல்லைன்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு புல் அரிச்சிடுச்சு எல்லாருக்கும் டெஃபினட்டா.
ஆமா சார், ஆக்சுவலி இந்த சீரீஸ் வந்து ஆரம்பத்துல இருந்தே, அதாவது தொடக்க காலத்துல இருந்தே வந்து ரொம்ப பெரிய ட்விஸ்ட் அண்ட் டிராமாஸா சேர்த்துக்கிட்டே வருது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். மே மாசத்துல 2 லெஜெண்டரி பிளேயர்ஸ் வந்து ஓய்வு அறிவிக்கிறாங்க டெஸ்ட்ல. அதுக்கப்புறம் யார் கேப்டன் ஒரு கதை போச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு டீமா, இதை வச்சுட்டு என்ன பண்ண போறாங்கன்னு ஒண்ணு போச்சு. இப்படி எக்கச்சக்கமா இருக்கும்போது இப்போ இந்த ரிசல்ட்டை பாக்குறப்போ உங்களுக்கு எப்படி சார் தோணுது?
இந்தியா பாத்தீங்கன்னா ஓவரால் எவ்வளவு செஷன் வின் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? அதான் beauty of test match cricket. Compete பண்ணினே இருந்தாங்க. நீ சொன்ன மாதிரி யங் சைடு, டிரான்சிஷனு, பெரிய லெஜெண்ட்ஸ்லாம் இல்ல. விராட் இல்லாத பெரிய ஒரு ஃபால், அப்புறம் அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட், ரோஹித் நல்லா இங்கிலாந்துல 21 22ல ஆடி இருக்காரு. வேர்ல்ட் கப்ல 19ல I think 600 அடிச்சிருக்காரு, 400 600. ஸோ இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ் அவங்கெல்லாம் நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸ் இல்ல. பும்ராவும் பர்டிகுலர்லி பாத்தீங்கன்னா வியர்டா ரெண்டு கேம் ஆடல, அந்த ரெண்டு தான் நம்ம வின் பண்ணிருக்கோம் எட்ஜ்பாஸ்டன்லயும் எங்கேயும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு வெற்றி. என்னன்னா யங் சைடு, அதே மாதிரி சுப்மன் கில் சொன்ன மாதிரி யங் சைடு சொல்லாதீங்க, கன் சைடுன்னு சொல்லுங்கன்ற மாதிரி சொன்னாரு. என்னன்னா they are able to punch above the weight. Bumrah இருந்தானா ஒரு ஆலமரம் மாதிரி. நிறைய பேர் ஸ்கெப்டிக்ஸ் பும்ராவை குதர்க்கமா சொல்றதுக்குன்னே ஒரு கும்பல் கிளம்பிருக்கு. பெரிய வேர்ல்ட் பீட்டர், நிறைய ஷோல பேசியிருக்கோம். ஆனாலும் பும்ரா ஒரு ஆலமரம் மாதிரி இருக்கிறதுனால அவர் அடியில வளர முடியலையோ, மத்தவங்களால இன்டிமிடேட் ஆயிடுறாங்களோ, இது சிராஜ் மாதிரி பிளேயர்ஸ் லயன் ஹார்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியலையோ, பிரசீதால முடியலையோ, இந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கு. ஆகாஷால பண்ண முடியலையோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? எல்லாம் பும்ராவோட என்கரேஜ்மெண்ட். அவங்க டெஃபினட்டா பும்ரா பிரெயின்ஸை பார்த்துட்டு பிக் பண்ணுவாங்க. பும்ராவோட இன்ஸ்பிரேஷனல் வேர்ட்ஸ், அவர் பாஸ் பண்ண போறாரு, ஒரு பேட்டன் பாசிங் மாதிரி அவர் நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் இருக்க போறாரு. பட் என்னன்னா ஒரு சைடு கொஞ்சம் ரிலேட்டிவ்லி நீங்க சொன்ன மாதிரி லெஸ் அக்கம்ப்ளிஷ்டு, கொஞ்சம் ரிலேட்டிவ்லி பர்செப்ஷன் வீக்குன்னு அப்படின்னு பர்சீவ் பண்றாங்க வச்சுக்கோங்களேன். உள்ளுக்குள்ள இருந்து வெரி கலப்பின்னு they always punch above the weight. அவங்களுக்கு என்ன சரக்கு இருக்குதோ அதுக்கு மேல ஃபைட் பண்றான். போதாத்துக்கு உலகமே பாத்தீங்கன்னா எந்த ஸ்பெக்டேட்டர் எந்த ஸ்போர்ட் ஃபாலோ பண்ணாலும் வேர்ல்டு ஓவர் ஒரு அண்டர் டாக் டாப் டாக்னுவான். எப்பவுமே அண்டர் டாக் தான் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. அது ஹியூமன் இன்ஸ்டிங்க்ட், அது ஓவர் ஃப்ளோ ஆகும். அதனால தான் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மென்னே கூட இன்னைக்கு ஓகே அவங்க டீம் அடிபட்டு டிரா ஆனா கூட ஹோம் சாயில்ல சீரீஸ ஷேர் பண்ணா கூட அவங்களோட பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆத்மார்த்தமா ஹார்ட் ஃபெல்ட்டா இருக்கும். ஏன்னா they're able to witness a fight. So very purpose of playing sport is to see two people fight. அந்த ஹியூமன் எமோஷன்ஸ் ராவா வருது பாருங்க, அதுதான் வந்து எல்லாரும் பார்க்க முடியும். அதுவும் கரேஜ். அவங்க பிளேயர் ஒருத்தர் வந்து இன்ஜோர்ட் ஷோல்டரோட வந்தார், woakes. Siraj பாருங்க ஒரு பிரிக் வால்குள்ள ஓடுற மாதிரி அந்த இன்டென்சிட்டி ஆஃப் எஃபர்ட் 25 நாளா.
ஆக்சுவலி சார்,
சோ இதெல்லாம் தான் ஸ்போர்ட்.
இந்த கேள்வி நான் முன்வைக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இனிமேல் வந்து சிராஜுக்கான அந்த ஒரு கௌரவமான இடம் வந்து இந்தியால தரப்படுமா?
ஏன் ஏற்கனவே இருக்குன்னு நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா அவே கேம்ஸ் நிறைய ட்ரையம்ப் ஃபேஷன் பண்ணிருக்காரு.
இல்ல சார், நீங்க பல இடங்கள்ல வந்து சிராஜ் தான் வந்து விமர்சிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் வந்து எக்கச்சக்க பண்டிட்ஸ் வந்து அண்ணா ஒரு பவுலரா அப்படின்லாம் கேக்குறாங்க. அந்த அளவுக்கு அவரை வந்து ரொம்ப இது பண்ணிருக்காங்க.
இல்ல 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 இல்ல, விவரம் தெரியாதவன் இந்த காலத்துல சோசியல் மீடியால லட்சம் பேர் கோடி பேர் சொல்லுவாங்க. பட் சிராஜுக்கு தெரியும் யார்கிட்ட வந்து பிரைஸ் பாராட்டு வாங்கணும். பும்ரா போய் கேளுங்க, டெய்ல் ஸ்டெயினை கேளுங்க, ககிசோ ரபாடாவை கேளுங்க, பெரிய பெரிய போலர்ஸ் கேளுங்க, ஃபாஸ்ட் போலர்ஸ், ஆப்போனன்ட் சைட்ல பென் ஸ்டோக்ஸ கேளுங்க, அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்றது தான் அவரோட பிரைஸ் தான் அவருக்கு முக்கியமா இருக்கும். தவிர மேன் ஆன் the ஸ்ட்ரீட்டும் சோசியல் மீடியா காரன் என்ன சொல்றான்றதை பத்தி கவலைப்பட மாட்டார். டெஃபினட்டா எல்லா வாக் ஆஃப் லைஃப்லயும் அப்படிதான். பியர்ஸ் என்ன சொல்றாங்க அந்த பிரைஸ் தான் முக்கியம். அவங்களுக்கு தெரியும் ஹீட் இந்த பேட்டில் ஜாஸ்தி ஆச்சுன்னா யாரு கிச்சன் விட்டு ஓடுவாங்க, யாரு தில்லுக்கு துட்டுன்னு தைரியமா முதுகல் நிமித்தி நிப்பான்றது தெரியும். சிராஜுக்கு ஒரு இடம் இருக்கு டெஃபினட்டா. என்னன்னா நிறைய சம்டைம்ஸ் ஓவர் எக்ஸபரண்டா ஓவரா ட்ரை பண்ணி சம்டைம்ஸ் கவுண்டர் ப்ரொடக்டிவா போயிடும். ஓவர் எமோஷன் ஓவர் எனர்ஜினால சம்டைம்ஸ் ஸ்பில் ஓவர் ஆகி ப்ராபப்ளி அவருக்கு அந்த வந்து பும்ரா மாதிரி இல்ல, கொஞ்சம் ஒரு நிதானமோ ஒரு அந்த இது இல்லாதனால வேற வேற டெம்பரமெண்ட் மாதிரி வேற வேற ஈகோ சிஸ்டம்ல வளர்ந்துருப்பாங்க. ஸோ எக்கனாமிக் பேக்ரவுண்ட்ஸ் இதெல்லாம் தான் உங்களை பர்சனாலிட்டியை வந்து பில்டு பண்றது. ஸோ இந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா Siraj with passage of time பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிலேட்டிவ்லி லெஸ் ஹாஸ்டைலாவோ சோபராவோ இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஃபோக்கஸ் அதெல்லாம் சொல்றேன். ஸோ அவர் அந்த போலிங்ல இருக்கிற ஹாஸ்டிலிட்டி இருந்துதான் ஆகணும். பட் சம்டைம்ஸ் நான் சொன்ன ஓவர் எந்தூல சம்டைம்ஸ் கொஞ்சம் பாத்தீங்கன்னா நேத்தி அந்த மிஸ்டு கேட்ச் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் அந்த பர்சனாலிட்டியில இருந்து வர்றதுனாலதான் விஷயம் கொஞ்சம் இது பண்ணாருன்னா இன்னும் வேர்ல்ட் பீட்டர் ஆயிடுவார். பட் அவே கண்டிஷன்ஸ்ல எங்க West Indies, South Africa, England, Australia எல்லா இடத்துலயும் ஓடி வந்து ஓடி வந்து போடுறாரு பாருங்க. அந்த intensity of effort, of course fitness இருக்கு. ஃபிட்னஸ் இருக்கிறவங்களாம் இப்படி வந்து அந்த மனசு பிக் டிக்கர்னுவான், அந்த ஹார்ட் இருக்குமான்றது சந்தேகம். ஸோ அதுதான் வந்து நேச்சுரலா பெரிய பும்ரா மாதிரி பயங்கரமான ஸ்கில்ஸோ அது இது இல்லைனாலும் இந்த sheer intensity of will and ஹார்ட்டை வச்சுட்டு மேக்கப் பண்றது என்டையர் சைடே அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஜெய்ஸ்வால் இருக்கட்டும், ஓகே, ராகுல் நல்ல கிளாசி பிளேயர், நல்ல என்டோட் வித் டேலண்ட். கில் மேல கொஸ்டின் மார்க் இருந்தது. ஜடேஜா ஒரு ஃபைட்டரு 5 1 6ல, வாஷிங்டன் சுந்தர், ஆகாஷ் தீப்போட 10 for நினைக்கிறேன்ல எட்ஜ்பாஸ்டன்ல. என்ன ஒரு சக்சஸ் ஸ்டோரி, ஹியூமன் ஸ்பிரிட்டோட ட்ரையம்ஃப். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபினாமினல் கலெக்டிவ் யூனிசனா ஃபைட் பண்ணி இங்கிலாந்துல போய் அவங்க சிங்கத்தையே கொஞ்சம் டேம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஆமா சார், ஏன்னா பென் ஸ்டோக்ஸ் வந்து கட்டி பிடிச்சி அவரை பாராட்டினார் பாத்தீங்களா? அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிராஜா எல்லாருமே சிராஜை ரொம்ப பாராட்டினாங்க.
கண்டிப்பா, ஆமா ஆமா, வாரியர் தாங்க இல்ல, ஒரு வாரியருக்கு இன்னொரு வாரியரை பத்தி தெரியும். ஸோ பென் ஸ்டோக்ஸ் என்னமா ஆடி இருக்காரு அவர். அஃப்கோர்ஸ் அவர் மேல கொஸ்டின் மார்க்ஸ் இருந்தது. 24ல இங்க வந்தார், பேட்டிங் அடிக்கல, அது இதுன்னு. அவரோட 100 அந்த 5 ஃபார் லார்ட்ஸ் கேம்ல அவர் எப்படி கேப்டன்சி பண்ணாரு, எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் டைம்ல, கிரிட்டிக்கல் டைம்ல, கிளச் மூமெண்ட்ஸ்ல பால் எடுத்துன்னு வந்து 10 ஓவர் ஸ்பெல் போடுறாரு. ஸோ இதெல்லாம் தான் ஒரு பெரோ பிளேயருக்கு இன்னொரு ப்ரொஃபஷனல் பிளேயர் அதை டிஸ்பிளே பண்றச்சு அவங்களுக்கு அது கண்ணு மறைக்காது, அவங்களுக்கு ஆத்மார்த்தமா அதை எக்ஸிபிட் பண்ண அவங்களால தடுத்துக்கவே முடியாது. ஸோ அதுதான் நம்ம அந்த நீங்க சொன்ன அந்த இமேஜ் வந்து ஃபார் எவர் அதெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி ஃப்ரேம் ஆகி இருக்க போறது. ஏன்னா ஒரு வாரியர் இன்னொரு வாரியரை கங்க்ராட்ஸ்ன்னு எம்ப்ரேஸ் பண்றது.
அதே போல நான் இந்தியா டீம் வந்து கடைசி டெஸ்ட் ரொம்ப லக்கா இருந்திருக்கு இந்தியா பக்கம் அப்படின்னு எனக்கு தோணுது. என்னதான் டாஸ்ல வந்து 5வது முறை நம்ம இந்த சீரீஸ்ல தோத்து இருந்தாலும் ஒரு அந்த மழை, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பென் ஸ்டோக்ஸ் இல்லாதது, அப்புறம் வோக்ஸோட இன்ஜுரி, இது எல்லாமே மேஜரா இந்தியாவுக்கு ஒரு இந்தியாவோட வெற்றிக்கு சாதகமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, கண்டிப்பா. woakes அஃப்கோர்ஸ் ஒரு பெரிய player, season champion player, 36 year old elderly player. அந்த டீம்ல ஒரு குவாலிட்டி பிளேயர். டெஸ்ட் மேட்ச் 100 வச்சிருக்காரு, நிறைய விக்கெட் வச்சிருக்காரு, ரொம்ப வருஷமா சர்க்கியூட்ல இருக்காரு. ஹியூஜ் லாஸ் தான். பட் அவரும் பாத்தீங்கன்னா பிரேவா உள்ள வந்தார். அந்த கான்டெக்ட்ல வந்து he supported his fellow மேட்னு சொல்லலாம் அட்கின்சனை. பட் எல்லாம் அஃப்கோர்ஸ் டாஸ் வந்து mere spin of the coin தான். அஃப்கோர்ஸ் ஃபோர்த் இன்னிங்ஸ் ஆடுறது கஷ்டம் தான் கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா. அதே மாதிரி ப்ரெஷரும் இருந்தது, இந்தியா மேலேயும் ப்ரெஷர் இருந்தது. ஸோ இது ஃபிஃப்த் கேம் வேற, ஒரு மாதிரி கண்டிஷன்ஸ் நமக்கு வந்து பழக்கம் இல்லாத ஏலியன் கண்டிஷன்ஸ். ஸோ அப்படி அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா India also fought back. Toss பத்தி ரொம்ப ஸ்வெட் பண்ண மாட்டாங்க. வின் பண்ணா கூட சம்டைம்ஸ் சிக்கலா போயிடும். ஏன்னா நீங்க டிசிஷன் எடுக்கணும், நீங்க உதப்பட்டீங்கன்னா ஆப்பனன்ட் மேலதான் உங்களுக்கு அந்த பேர்டன் இருக்குது, டிசிஷன் எடுக்கிற பேர்டனு. சம்டைம்ஸ் டாஸை வின் பண்றவன் எல்லாம் டிசிஷன் எடுக்கிறவன் எல்லாம் கேமை வின் பண்ணுன்றது ஒண்ணு எங்கேயுமே கான்கிரீட்லயும் எங்கேயும் எழுதிலாம் வைக்கல, அந்த மாதிரிலாம் கிடையாது. யார் நல்லா ஆடுறாங்களோ அவங்க தான் கன்சிஸ்டன்டா நிறைய செஷன்ஸ் வின் பண்றானோ அவன் தான் கேமை வின் பண்ணான்னு ஆதாரம் இதுதான். எங்கேயோ வந்து நீங்க வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஆடினா டெஸ்ட் மேட்ச்ல ஏமாத்தி வின் பண்ணுவாங்க. T20ல 2 3 4 பால்ல வின் பண்ணிடலாம் ஒரு கேமை. ஒன் டேல ஒரு 2 3 4 ஓவர்ல வின் பண்ணிடலாம் அந்த ஸ்பெல்லுல. பட் டெஸ்ட் மேட்ச்ல அது வேலைக்கு ஆகாது. ஒரு செஷன்ல நீங்க கேமை அடிபடலாம், ஆனா ஒரு செஷன்ல வின் பண்ண முடியாது. 2 3 4 செஷன் கோர்வையா கோத்து வின் பண்ணாதான் வின் பண்ண முடியும். நேற்றுக்கு சாயந்தரம் ஆரம்பிச்சுது இந்த செஷனு, இன்னைக்கு காத்தால ஒரு 1 hour அது பாருங்க. அதுதான் அந்த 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 பெண்டுலம் ஸ்விங்கு இந்தியாவோட லயன் ஹார்ட் எஃபர்ட்னாலதான் வின்னு.
கண்டிப்பா. அதாவது நேத்தி பார்க்கும்போது முழுக்க முழுக்க இங்கிலாந்துக்கு பக்கம் தான் வந்து வெற்றி இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் ஆனா நம்ம பவுலர்ஸ், அதாவது பிரசித் கிருஷ்ணாவா இருக்கட்டும், சிராஜா இருக்கட்டும், ஆகாஷ் தீபா இருக்கட்டும், லைன் அண்ட் லென்த்தை மாத்தாம ஸ்டம்ப்ஸுக்குள்ளே போட்டுட்டு இருந்தாங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, கரெக்ட்.
பெருசா எதுவும் மெனக்கடவே இல்லை, ஒரு ஸ்டம்ப்ஸ்லயே போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா, பிரசித்தியும் நம்ம பாராட்டணும். ஏன்னா நார்மலா பேக் ஆஃப் லெங்த் அடிப்பார். அந்த டால் ரிலீஸ்ல இருந்து பேக் ஆஃப் லெங்த் அவரு அந்த டிராம்போலின் பவுன்ஸ் அதை ஜென்ரேட் பண்ணுவாரு. அவருக்கு வந்து ஸ்டீப்லிங் ஹைட்ல இருந்து போடுறதுனால, அவருக்கு அந்த கேங்லிங் ஹைட்ல இருந்து போடுறதுனால அந்த பவுன்ஸ் கிடைக்கும். அவர் ஸ்ட்ரென்த் அதுதான். பட் அவரும் ரியலைஸ் பண்ணிட்டாரு, இந்த சர்ஃபேஸ்ல கொஞ்சம் மேல போட்டா கொஞ்சம் பந்து ஸ்விங் ஆகும், சீம் அடிக்கும், எட்ஜு கிடைக்கும், ஸ்டம்ப் அட்டாக் பண்ணலாம், எல்பிடபிள்யூ எடுக்கலான்ற மாதிரி. So is also learn இஸ்ல இன்னொரு ஒரு டைமென்ஷன் காமிச்சார் அவரோட போலிங் ஸ்கில்ஸ்ல. அவர் மேலேயும் கொஸ்டின் மார்க் இருக்கு, கொஞ்சம் சாஃப்டா இருக்காரோ பிரசித் கிருஷ்ணா, கொஞ்சம் ரிலேட்டிவ்லி ஏன் அவரால் அந்த அந்த உள்ள இருக்கிற அந்த ஒரு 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 டைகிரிஷ் நேச்சரை ஏன் வெளில எடுத்துன்னு வர மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரி. முன்னாடி ஜென்ரேஷன்ல 10 வருஷம் முன்னாடி ஷேன் வார்ன் இருக்கச்சு சொல்லுவார், மிச்சல் ஸ்டார்க் அந்த மாதிரி தான், மிச்சல் ஜான்சன் மாதிரி இல்ல, கொஞ்சம் சாஃப்டா இருக்காரோ அப்படின்ற மாதிரி சில பேர் ஒரு வெளி பர்சனாலிட்டி அவர் நடவடிக்கை வச்சு சில பேர் ஜட்ஜ் பண்ணுவாங்க. பட் பிரசித் கிருஷ்ணா பாத்தீங்கன்னா அவே கேம்ஸ் ஆடுறாரு, ஆஸ்திரேலியா இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்கா இருக்கட்டும், ஏன் அவரால் அவரோட டேலண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ண முடியலன்னு இது ஒரு சேஞ்சிங் மூமெண்ட் அவரோட கரியர்ல நினைக்கிறேன். இந்த பர்ஸ்ட் நேற்று ஈவினிங் அந்த போட்ட பர்ஸ்ட், சிராஜை சப்போர்ட் பண்ணது, அந்த 4 for எடுத்தது, வைட்டல் ஸ்டேஜ்ல அவர் கரியர்ல வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு தான் சொல்லலாம். Is come of ஏஜ்னு சொல்லலாம் ஆங்கிலத்துல சொல்லணும்னா.
இங்கிலாந்து எந்த இடத்துல சார் கோட்டை விட்டாங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
ரூட்டோட விக்கெட் ஒரு ஹியூஜ் பெரிய திமிங்கலங்க, ஒரு டைனி கான்சென்ட்ரேஷன் பிளிப்பு. அதுக்கப்புறம் பெத்தலோட ரொம்ப சுமார் ஷார்ட். ஆஃப்கோர்ஸ் அவர் யங், இப்பதான் இளங்கன்றுன்ற மாதிரி ஒரு ஃபியர்லெஸ்ஸா ஆட போயிட்டு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த ஒரு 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 பர்சன்டேஜ் ஷாட் ஆடல. 5 பால் இல்ல 31 பால் 5 ரன் அடிச்சுட்டு சிங்கிள்ஸே எடுக்க முடியாம தவிச்சிருந்தாரு. அதுதான் அந்த சமயத்துல கஞ்சத்தனமா போட்டு நம்ம கழுத்தை நறுக்கணும். அந்த பர்டிகுலர் ஃபேஸ் தான் நான் நினைக்கிறேன். அங்க அவங்களுக்கு அந்த சூப்பரா போய் இந்த மொமெண்டம், ஓகே ப்ரூக் 90 பால்ஸ்ல 100 அடிச்சாரு, அவர் அப்படிதான் ஆடுவாரு, அடிக்க போய் தான் அவுட் ஆனாருன்றது வேற விஷயம். பேட்டே பறந்தது, கேட்ச் கொடுத்துட்டு அவுட் ஆனாரு, அக்ரெசிவ் ஆனாரு, அவர்னால தான் இந்த லெவலுக்கே வந்தது. ஸோ ப்ரூக்கை நீங்க சொல்ல போறது இல்லை டெஃபினட்டா. அந்த பர்டிகுலர் ஃபேஸ், அந்த பெத்தலும் இதுவும் சக்சசிவா அவுட் ஆனாங்க பாரு. ரூட் வந்து நார்மலா வந்து ஒரு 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 வின்னிங் காஸ்ட்ல எப்பவுமே அந்த போஸ்டை தாண்டிச்சு இருப்பாருன்ற மாதிரி ஒரு ரெக்கார்டு வேற, என்வியபிள் ரெக்கார்டு வச்சிருக்காரு. ஸோ அவர் விக்கெட் இழந்தது ஒரு பெரிய ஹியூஜ் டேர்னிங் பாயிண்ட்டுங்க. அந்த பர்டிகுலர் ஃபேஸ் பெத்தல் அவரோட புவர் ஷாட்டும் ரூட் அவுட் ஆனது தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ பாஸ்பால் ஏரான்னு சொல்லி ரொம்பவே பயமுறுத்திட்டு இருந்தாங்க முதல் டெஸ்ட்ல பார்க்கும்போது. பட் ஆனா இது போக போக இந்தியா வந்து கொஞ்சம் பாஸ்பால் ஏராவை இழுத்து புடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் தோணுதா சார்? லைக் எப்படி நான் சொல்ல வரேன்னா, மீன் பண்றேன்னா அவங்கள டிஃபெண்ட் பண்ணிருக்கோமா?
அது ஒரு மீடியா கிரியேஷனு.
மீடியா கிரியேஷன் பேஸ்பால் ஏறானா அக்ரெசிவா ஆடுறது, இன்ஸ்டிங்டிவா அடிக்கிறது, கவலைப்படாம அடிக்கிறது, ஃபியர்லெஸ்ஸா 4, 4.5, 5 ரன் பர் ஓவர் அடிக்கணுன்ற மாதிரி சொல்றாங்க. தவிர எல்லா சர்ஃபேஸ்லயும் அப்படி அடிக்க முடியாது. சம்டைம்ஸ் உங்களுக்கு கவுண்டர் ப்ரொடக்டிவா போயிடும். உங்களுக்கு நிறைய வாட்டி இங்கிலீஷ்மேன் பாத்திருக்கீங்கன்னா டேர்னிங் ட்ராக்ஸ்ல இந்த மாதிரி தான் இந்தியாவில வந்து ஆட போய் அவங்களால வந்து சக்கம்டு 4-1 ஏதோ அடிபட்டான்னு நினைக்கிறேன். இந்தியால ஒரே ஒரு கேம் வின் பண்ணாங்க, ஹைதராபாத்ல வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அடிபட்டாங்க. ஸோ ஆலி போப் அடிச்சாரு. அதுக்கப்புறம் he drew a blank. So கண்டினியூஸா அதெல்லாம் அடிபட முடியாது. ஸோ நல்ல cricket ஆப்பனண்ட் ஆனாலும் அந்த பாடத்தை கத்துக்கலாம். தவிர cricket ல எப்பவுமே ஒன்று சொல்லுவான், கால்குலேட்டட் அக்ரெஷன் அப்படின்னுவான். ஸோ உங்களுக்கு தெரியணும் எப்போ பதுங்கணும், எப்போ பாயணும். டிஃபென்ஸ்லயும் நீங்க பாசிட்டிவா ராக் மாதிரி இருக்கலாம். ஸோ அதுலயே நிறைய விஷயம் இருக்குது. நீங்க ஒன்னும் அடிக்கணும், 4-6 தான் அடிச்சுதான் நீங்க பேஸ் பால் அது இதுன்னு சொல்லி தான் ஒன்று உங்க சிக்னல் காட்டணும்னு கிடையாது. நீங்க ஒரு எந்த சமயத்துல உங்களுக்கு பதுங்க தெரியணும், பாய தெரியணும், எப்போ காசு பண்ணணும்னு தெரியணும், எப்போ கியரை ஷிஃப்ட் பண்ணணும்னு தெரியும். வண்டி ஓட்டுற மாதிரி தான் பேட்டிங்ன்றது. பாத்தீங்கன்னா எங்க சிக்னல் வருது, ரவுண்ட் அபவுட் வருதுன்னா கியரை கட் பண்ணி போறீங்களோ, ஜாக்கிரதையா போறீங்களோ, அதே மாதிரி தான் ஈஸியர் செட். இது வாய் வார்த்தையா சொல்லலாம், தவிர ரியலா அந்த ஹீட் ஆஃப் the battle அதை பண்ணணும். அது பண்ணணும், எப்படி பண்ணணும்னா நீங்க பிராக்டிஸ் பண்ணணும், சரியான விஷயத்த கத்துக்கணும், ரிப்பீட்டபிளா இருக்கணும், அதுல இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு அப்பாற்பட்டு அந்த கட்ஸ், ஒரு பெரிய மனசு வேணும். ஸோ அதெல்லாம் தான் இந்தியா இந்த மாதிரி இந்த பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸ்லாம் தான் காமிச்சதுனால தான் இந்த விக்டரி ஒன்றும் ஆக்சிடென்ட் கிடையாது, ரியல் ஹார்ட் ஒர்க் விக்டரி. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா நியர்லி ஜூன் 10th ஏதோ கிளம்பி போனாங்க, ஐபிஎல் முடிச்சு 15 டேஸ்ல கிளம்பி போனாங்க. ஸோ ஜூன் 10th இருந்து we are nearly in early August. So best part of 6 to 7 to 8 weeks away from everything. அந்த குக்கூன், அந்த பபுள்ல இருந்துன்னு அந்த இன்டென்சிட்டி, மீடியாவோட ஸ்க்ரூட்டினி, சோசியல் மீடியா, அது இது. ஸோ அந்த கான்டெக்ட்ல அவே ஃப்ரம் ஹோம் இது ஆடி அடிக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. சீரீஸ் லெவல் பண்ணது பெரிய பெரிய எஃபர்ட்டுங்க. இங்கிலாந்துல போய் அந்த மாதிரி சாதாரணமா பண்றது இல்லை நம்ம.
ஆமா, பொதுவாவே அதனாலதானே வந்து இங்கிலாந்து டெஸ்ட் அப்படின்னாலே எல்லாமே பயப்படுவோம், என்ன ஆக போகுது இந்த தடவை ஒயிட் வாஷா இந்த மாதிரி இருக்கும்போது விராட் கோலி ஏரால வந்து அது கொஞ்சம் கொஞ்சமா மாறுனுச்சு. இப்போ சுப்மன் கில் ஒரு புது எராவை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. இப்போ இந்த வெற்றியை வச்சு நீங்க ஒரு அஸ் அ கேப்டனாவும் அஸ் அ cricket அதாவது பேட்ஸ்மேனாவும் சுப்மன் கில்லுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? அதாவது அவர் என்னென்ன சேஞ்ச் பண்ணிருக்காரு? ஏன்னா சேனா கண்ட்ரீஸ்ல அவருக்கு ஆவரேஜே இல்ல, இந்த மாதிரி பல விமர்சனங்களால அவரை வந்து எப்படி சொல்ற ஆரம்பிச்சதுல இருந்தே போயிட்டு இருந்துச்சு அவர் மேல. பட் இவர்
இப்பதானே வந்திருக்காரு சந்தோஷ். என்ன 20 21லயே அரௌண்ட் that time தான் வந்து அந்த கேம் கேபால 90 அடிச்சாரு. அப்பதான் அவர் மெய்டன் சீரீஸ். அதுக்கப்புறம் அண்டர் 19ல இருந்து வந்திருக்காரு. ஸோ இப்பதானே barely Gabba game, I remember early 21 நினைக்கிறேன். ஸோ லெஸ் தென் 5 இயர்ஸ் தானே சர்க்கியூட்லேயே இருக்காரு. ஸோ அந்த கான்டெக்ட்ல மூணு ஃபார்மேட் ஆடுறாரு, ஒன் டேல அடிச்சிருக்காரு, T20லயும் ரெகுலரா ஆடுறாரு. ஸோ அந்த கான்டெக்ட்ல ஆல்ரவுண்ட் பிளேயர் தான். ஒரு பிளேயர் இன்டர்நேஷனல் லெவல்ல ஃப்ரண்ட் ஃபுட்டும் நல்லா டிரைவ் அடிக்கிறாரு, பேக் ஃபுட்ல ஹுக்கு புல்லும் அடிக்கிறாரு, கட்டும் அடிக்கிறாரு. ஸோ என்ன ஃபார்ம் ஆஃப் போலிங் போட்டாலும் அவருக்கு ஒரு சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ற மாதிரி ஒரு பேட்டிங் ஸ்கில்ஸ் இருக்குது. அட்டகாசமான மைண்ட் செட் இருக்கு, நிதானமாவும் ஆடுறாரு. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தாகமும் 269, 180, 160 அப்படிலாம் அடிக்க முடியாதுங்க. அதுவும் சக்சசிவா அடிக்க முடியாது வந்து, புரியல உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபினாமினல் பேட்ஸ்மேன் தான் ரோஹித். விராத்லாம் ஆப்சன்ஸ்ல பர்டிகுலர்லி நம்பர் 4 ஸ்லாட் டெண்டுல்க்கு அப்புறம் கோலிக்கு அப்புறம் நல்லா நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்குது சுப்மன் கில். அந்த ஷூஸை ஃபில் பண்ண தான் போறாரு வித் பேசேஜ் ஆஃப் டைம். கேப்டன்சியும் அவர் பேட்டிங் அஃபெக்ட் பண்ணாதது ஒரு பெரிய ஃபேக்டர் தான். அஃப்கோர்ஸ் கேப்டன்சில டாக்டிக்கலா இங்கேயும் அங்கேயும் ஒரு ரெண்டு தப்பு பண்ணியிருக்காரு. பண்ணலன்னு சொன்னா அது பொய் ஆயிடும். டெஃபினட்டா பண்ணியிருக்காரு. பட் என்னன்னா வந்து with passage of time right attitude வந்து அவர் டீம் செலெக்ஷன்ல எந்த மாதிரி பிளேயர்ஸை பேக் பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் நீங்க அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா, டொட்டாலிட்டியில பாத்தீங்கன்னா definitely he's got the right attitude to learn and grown தான் நினைக்கிறேன். டெஃபினட்டா ரெண்டு மூணு அக்கேஷன்ல மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. இல்லைன்னு சொன்னா திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி பொய் ஆயிடும். But provided he's got a good attitude and the support and backing of the senior players and the team management, டெஃபினட்டா வந்து வேற யார் இருக்காங்க கன்சிஸ்டன்டா நீங்க you have to earn your place இந்த சைடு. ஃபர்ஸ்ட் நீங்க டீம் ஷீட்ல உங்களை பிளேயரா எடுத்தாதான் நீங்க கேப்டன் ஆக முடியும். அது ஆஸ்திரேலியன் வே ஆஃப் திங்கிங். ஆஸ்திரேலியால எப்பவுமே ஃபர்ஸ்ட் கேப்டன் அனௌன்ஸ் பண்ண மாட்டான். ஃபர்ஸ்ட் டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் அப்புறம் கேப்டன் வருவாங்க. First you have to be good enough as a player. அது நீங்க அந்த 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 பொசிஷனை என்ஜாய் பண்ணணும் நீங்க. ஸோ அதுதான் வந்து சுப்மன் கில் I think இங்கேருந்து அவர் ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் நினைக்கிறேன். ஆஸ் அ பேட்ஸ்மேன் கரியர்ல பாத்தீங்கன்னா நிறைய அவருக்கு அந்த தாகம் ஜாஸ்தி ஆக போகுது. அதை நரிஷ் பண்ணி நர்ச்சர் தான் பண்ண போறாருன்னு நான் நினைக்கிறேன்.
கோச்சா கௌதம் கம்பீர் அவருடைய பொசிஷன்ல இருந்து இப்போ எப்படி சொல்ல தக்க வச்சுக்கிட்டாரு அப்படின்னு பார்க்கலாமா சார்? ஏன்னா நிறைய பேர் வந்து அதை சொல்லிட்டு இருந்தாங்க, கண்டிப்பா இத அவர் தோத்தாருன்னா அவருடைய வேலைக்கே உல வந்துரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசப்பட்டு இருந்துச்சு, மீடியாலையும் சரி சோசியல் மீடியாலையும் சரி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்போ கௌதம் கம்பீர் வந்து அடுத்து அவர் ஒரு பெரிய இதை கொண்டு வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
இதுக்கப்புறம் எல்லாம் ஹோம் சீரிஸ் தான். கௌதம் கம்பீருக்கு ஒரு சர்ச்சிங் எக்ஸாமினேஷன் தான், இன்டென்ஸ் பீரியட் தான். எடுத்தோடனே நியூசிலாண்டோட அடிபட்டது அவருக்கு கொஞ்சம் கதி கலங்கிரு. ஏன்னா ஹோம் சீரிஸ் நம்ம அடிபட்டதுல அடிபடுறது ஒண்ணுங்க, 3-0ன்றது வேற சமாச்சாரம். மூணே மேட்ச்ல அது நியூசிலாண்டோட 3 மேட்ச் அடிபட்டது.
ஒயிட் வாஷ் ஆனது ரொம்ப பெரிய விஷயம்.
அந்த சமயத்துல தான் வந்து வாஷிங்டனை இறக்கி விட்டாரு. அஸ்வினை பதில கம்பீட் பண்ற மாதிரி ஒரு பிளேயர் எடுத்துன்னு வந்தாரு. So 1 or 2 good moves எடுத்தாரு. அவர் வந்து ஆல்ரவுண்டர்ஸை ப்ரிஃபர் பண்றாரு. ஆஸ்திரேலியால அடிபட்டாங்க. ஆஸ்திரேலியால ஒரு ஃபைட்டே இல்லாம அடிபட்டாங்க. India could not punch above the weight. Bumrah மாத்திரம் நல்லா ஆடினாரு. ஸோ அங்கேயும் 1 or 2 செலெக்ஷன்ல வந்து ஒரு சரியா பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு பிளேயிங் ஷீட்ல. அப்புறம் இங்கேயும் அதே மாதிரி தான் இருந்தது. 2-3 டைம்ஸ் நம்ம நிறைய பேசியிருக்கோம் ஷோல. குல்தீப் ரெகுலரா ஆட வைக்க முடியல. ஆல்ரவுண்டர்ஸ் ரிலே பண்ணாங்க. ஆல்ரவுண்டர்ஸ் எடுத்துட்டு போலிங் கொடுக்கல. டாக்கூருக்கோ நிதிஷ்கோ பெருசா போலிங் கொடுக்கல. பேட்டிங்ல 8-9ல வந்து 25-30 ரன்கோசரம் wicket taking ability of Kuldeep Yadav compromise பண்ணிட்டாங்களோ அது இதுன்ற மாதிரி பேசினா. அப்கோர்ஸ் ஒரு கலெக்டிவ் டிசிஷன் தான். நமக்கு தெரியாது ட்ரெஸ்ஸிங் ரூம்ல என்ன நடக்கிறதுன்னு. யங் ஸ்கிப்பர்னால நம்ம இன்ஃபர் பண்றோம். கௌதம் கம்பீர் தான் ஒரு சீனியர் பிளேயரு, சர்க்கியூட்ல இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி இது அவர் தான் டீம் ஷீட், யாருக்கு தெரியும் இதெல்லாம். ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து அகர்கரும் இருப்பாரு, டூரிங் செலக்டர். இந்த 3 மேன் கமிட்டினால நம்ம எல்லாமே we are happy to attribute எல்லாம் வந்து பிளேமை வந்து கௌதம் கம்பீர் மேல சொன்ன ஹெட் கோச்னால. பட் கோச்சுக்கு ரோல் ரொம்ப லிமிட்டடுங்க cricket டீம்ல. இது ஒரு கேப்டன்ஸ் டீம் தான் டெஃபினட்டா. அடிபட்டாலும் வின் பண்ணாலும் கேப்டன்ஸ் டீம் தான். எல்லா கிரெடிட்டும் சுப்மன் கில்லுக்கு தான் போகணும். அதே மாதிரி அடிபட்டாலும் சுப்மன் கில்லுக்கு தான் போகணும் டெஃபினட்டா. ஏன்னா அவர் டீம் இது. அன்லைக் ஃபுட்பால் கோச்சஸ்க்குலாம் அவ்வளவு ரோல் கிடையாது. சொல்லி கொடுக்கறதெல்லாம் வேற, டாக்டிக்கலா இன்னொரு ஐடியா பவுன்ஸ் பண்ணலாம் தவிர உள்ள இறங்கிட்டா Shubman Gill passage of time Shubman Gill எப்படி இது என் டீம் என் பிளேயர் ஓணும் நான் பேக் பண்றேன்னு எப்படி எடுக்க போறது, கங்குலி மாதிரியோ தோனி மாதிரி மார்ஃப் ஆகி ஒரு ஜெயண்டா ஆப்பறான்னு காலம் தான் பதில் காத்திருந்தா பார்க்கணும். ஸோ கம்பீர் பொறுத்தவரையிலையும் வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்ண ஒரு ஷோல்டர் கொடுக்கலாம், இன்னொரு தாட் ப்ராசஸ் கொடுக்கலாம் தவிர பெருசா வந்து கோச்சுக்கு வந்து ஒரு பெரிய வேல்யூ cricket டீம்ஸ்ல கிடையாது.
Okay sir.
ஏன்னா இன்னொரு அவுட் சைடு வியூ தான் கொடுக்கலாம் தவிர அது இம்போஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு வீக் கேப்டன் தான் நீங்க இம்போஸ் பண்ணலாம். நம்ம ஆட்டோமேட்டிக்கா கம்பீரை நம்ம விமர்சிக்கச்ச கில்ல வந்து இம்ப்ளிசிட்டா இன்ஃபர் பண்றோம், கொஞ்சம் ரிலேட்டிவ்லி வீக் யங்கு இப்பதான் கத்துக்குட்டி கத்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம இன்ஃபர் பண்றோம். ஸோ அது கிடையாது டெஃபினட்டா. நான் நினைக்கிறேன் பேசேஜ் ஆஃப் டைம் கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஆகி அவர் எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்துப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir, நீ இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அடுத்த ஃபியூச்சர் ஆஃப் இந்தியா வந்து எப்படி இருக்க போகுது.
எனக்கு ஒன்றும் சந்தேகம் இல்லை, பிரைட்டா தான் இருக்கு, பிரைட்டா தான் இருக்கு.
Okay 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 sir.
அதுவும் test match
அடுத்து நம்ம தான் இந்தியால வந்து சீரீஸ் ஆல்ரெடி நம்ம கடைசியா வந்து நடந்த சீரீஸ் வந்து நியூசிலாந்து கூட தோல்வி அடைஞ்சிருக்கோம், ஃபுல்லா ஒயிட் வாஷ் ஆயிருக்கோம். அதெல்லாம் இப்ப மறைக்கணும், மறுக்கணும்.
பெரிய சேலஞ்ச் ஏர்லி 26ல நம்ம சவுத் ஆப்பிரிக்காவோ நியூசிலாந்து போர்ச்ச திருப்பி அந்த கிரீன் சீமர் அவே கண்டிஷன்ஸ், நியூசிலாந்துல போய் ரொம்ப வருஷமா சீரீஸ்லாம் வின் பண்ணதில்லை. ஸோ அது ஒரு பெரிய சேலஞ்சு. ஸோ சவுத் ஆப்பிரிக்கால டிரா பண்ணிருக்கோம் தவிர வின் பண்ணதில்லை. அது ஒரு இன்னொரு வித்தியாசமான பவுன்சி பிச்சர்ஸ், அந்த கண்டிஷன்ஸ் ஹாஸ்டைலா இருக்க போகுது, அவங்களுக்கு சீம் அட்டாக் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் சேலஞ்சஸ். எல்லா டீமுமே ஒர்க் இன் ப்ராக்ரஸ் தாங்க. அவங்க எப்படி முன்னாடி இருந்தாங்க அதை தாண்டி எப்படி இம்ப்ரூவ் பண்றாங்க, பிளேயர்ஸும் அப்படிதான், டீம்ஸும் அப்படிதான். ஸோ பர்ஃபெக்ஷன் நோக்கி போறச்ச உங்களுக்கு என்ன பை ப்ராடக்ட் கிடைக்குதுன்னா எக்ஸலன்ஸ் கிடைக்குது. ஸோ அதுதான் நம்ம பார்த்து நம்ம ரசிச்சோம் இன்னைக்கு கூட.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார், மிக்க நன்றி சார்.
Thank you Santhosh.